எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட 2.5 ஏக்கரா போட்டிருக்குறோங்க. இது வந்து புதுக்காடுங்க. சோளம் போட்டிருந்தாங்க. சோளத்தை அழிச்சு போட்டு வந்து உழவு ஓட்டி மரவள்ளி நட்டு மரவள்ளி குச்சிங்க. இது வந்து முள்வாடின்னு சொல்லுவாங்க. இது மோஸ்ட்லி வந்து சிப்ஸுக்கு தான் வெட்டுவாங்க. நம்ம விவசாயத்தை எப்படி நம்ம பழக்கணும்னா வந்து இவங்க ஒரு 750 வாழை போட்டிருந்தாங்க. அது வந்து சருகடி நோய் அதிகமாக இருக்குன்னு போட்டிருந்தாங்க. ஊசி மருந்து போட்டு சருகடி நோய் அரெஸ்ட் பண்ணி காய் வெயிட் நல்லா வந்துச்சுங்க. அந்த ஒரு சந்தோஷத்துலைங்க. இந்த காடு ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஒரு 9 ஏக்கரா இருக்குதுங்க. 9 ஏக்கர் நீ என்ன வெள்ளம் பண்ணல அதை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து முடிவு வரைக்கும் நீங்கள் தான் அதை ஃபாலோ பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம தோட்டத்தையும் ஃபாலோ பண்ணணும், உரச்சலை வந்து ரொம்ப குறைச்சி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸ்க்ரீன் நம்பர் வரைக்கும் கால் பண்ணுங்கள்.
என்ன அங்கே உட்காந்துக்கிறாங்க பாருங்க.
அது ஆ, பார்த்துங்க.
பார்த்தீங்களா? சரி சரி.
பார்த்துங்களாங்க.
முள்ளங்கி விதை நாட்டு நமக்கு.
சரி சரிங்க.